மாதா அன்பு மருளும் பொங்கும் இந்த வியாழக்கிழமை நன்னாளில் வரங்களை வாரி வழங்கும் ஆரோக்கிய மாதாவே உம்முடைய திரு சந்நிதானத்தில் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் சரணடைகின்றோம் உலகெங்கும் உள்ள பக்தர்களின் குறை நீக்கி கடல் அலைகளின் ஓசையிலும் அமைதியிலும் அற்புதங்கள் பல எங்கள் அன்னையே உம்மை நோக்கி ஏங்கி உள்ளங்களின் ஏக்கங்களை புரிந்து கொண்டு எங்கள் மன்றாட்டுகளை கருணையுடன் ஏற்றுக்கொள்வீர் என்று உறுதியாய் நம்புகிறோம் குறிப்பாக குழந்தை செல்வம் என்னும் அரிய பாக்கியத்திற்காக ஏங்கும் தம்பதியரின் துயரங்களை போக்க உம் தெய்வீக மகனிடம் பரிந்து பேச வேண்டும் என்று முழு மனதுடன் இந்த ஜபத்தை தொடங்குகின்றோம் தாயே உம்முடைய கருணை பார்வை எங்கள் மீது விளட்டும் திருமகனை தாங்கிய தூய அன்னையே உம்முடைய பாதம் பணிந்து எங்கள் வாழ்வில் உள்ள கவலையை கண்ணீருடன் சமர்ப்பிக்கின்றோம் தாயே எங்கள் இல்லத்தில் குழந்தை குரல் கேட்கவும் எங்கள் கைகள் பாசத்துடன் ஒரு சிசுவை தாங்கவும் இயங்குகின்றன இந்த ஏக்கத்தை போக்கும் வல்லமை உமக்கு உண்டு என்பதை நாங்கள் அறிவோம் கர்ப்பத்தின் கனி அருளும் தாயே குழந்தை இயேசுவை தாங்கிய உமது கருவறை பாக்கியத்தை நினைத்து எங்கள் உடலிலும் உயிரிலும் ஒரு புது உயிர் உருவாக வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரின் அருளால் அற்புதங்கள் நிகழ்த்தும் மாதாவே எங்கள் குடும்பத்தின் கவலை நீங்கவும் எங்கள் சந்ததி செழிக்கவும் நீர் உம் இயேசுவிடம் பரிந்து பேசுவீராக தாழ்ச்சியுள்ள கன்னிகையே ஒரு தாயாகிய உம்முடைய இதயத்தின் ஏக்கத்தை உணர்ந்து இந்த தாய்மை பேரு என்னும் வரத்தை எங்களுக்கு அளித்தரளும் எங்களை சுற்றி உள்ளோரின் ஏழன பேச்சுகள் மறையவும் எங்கள் எதிர்காலம் மகிழ்ச்சியால் ஒளிரவும் எங்கள் இல்லத்தில் உம்முடைய ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் ஒரு குழந்தை செல்வம் நிலைக்க வேண்டும் என்று முழு உம்மை பற்றிக் கொள்கிறோம் வேளாங்கண்ணி மாதாவி எங்கள் உள்ளம் நிறைந்து வழிந்தோடும் இந்த உருக்கமான ஜபத்தை கேட்டு இயேசுவின் பெயரால் எங்களுக்கு வேண்டிய அற்புதத்தை அளித்தரணும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஆமீன் தூய ஆரோக்கிய மாதாவுக்கு நவநாள் ஜெபம் மகா பரிசுத்த கன்னிகையே இயேசுவின் தாயாராக இருக்குமாறு நித்தியமாக பரிசுத்த பரம திரித்துவத்தால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய மணியே கடவுளுடைய திருப்புதல்வன் உமது திரு உதிரத்தில் அவதாரமான போதும் ஒன்பது மாதமளவாய் அவரை உமது மாசனுகாத கருவி தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரின்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய ஆகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகின்றேன் எனது அன்பினாலும் ஜபங்களாலும் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறேன் துன்பப்படுகிறவர்களுக்கு இருந்த அன்னையே நீர் அப்போது அனுபவித்த அப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுபவர்களுக்கு நீர் வாக்களித்துள்ள விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் இந்த எனது துன்ப நேரத்தில் உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையை நம்பிக்கொண்டு கேட்பவருக்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மன்றாட்டுகளில் உறுதி கொண்டு இந்த நவநாளின் போது நான் செய்யும் விண்ணப்பங்கள் கடவுளுடைய திரு சித்தத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தரலும் நான் கேட்கும் விருப்பத்திற்கு விரோதமாயிருந்தால் மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தரலும் உங்கள் தேவைகளை உறுதியோடு கேட்கவும் தெய்வ தாயே இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாள் ஜபத்தை உம்மில் நான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன் மனித அவதாரத்தின் போது உமது நெஞ்சம் அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து அதற்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நாளையும் இப்போது நான் சொல்ல போகும் ஒன்பது அருள் நிறைந்த மரியே என்ற ஜபங்களையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வேண்டிக் கொள்ளும் ஆம் மீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் கடவுள் மாட்சிமை பெற்ற அன்னையே அருள் நிறைந்தவள் என முதன் முதலில் அதி தூதன் கபிரியல் சொல்லும் போது கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடன் நானும் இவ்வாழ்த்துதல்களை கூறுகிறேன் ஏற்றுக்கொள்ளும் நீர் அணிந்திருக்கும் முடியில் அவைகள் அத்தனையும் விண்மீன்கள் என விரும்புகிறேன் வருந்துவோருக்கு ஆறுதலை நான் உம்மிடம் இப்போது செய்த விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரையில் பரிசுத்தவான்களால் செய்யப்பட்ட எல்லா புனித செயல்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் உமது திரு எங்கள் ஆண்டவர் இயேசு நாதருடைய திரு இருதயத்தில் பொங்கி வழியும் பேரின்பத்தையும் அது போன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையாம் எனது ஜபத்தை ஏற்று என் மன்றாட்டை அடைந்து தந்தருளும் தாயே ஆமீன் வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஜெபம் கன்னி மரியே ஆரோக்கிய அன்னையே வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளை எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாகவும் அடிக்கலமாகவும் இருந்தருளும் உமது பேருதவியால் எண்ணற்ற பிணியாளிகள் நலமடைந்துள்ளனர் உமது வல்லமையையும் தயவையும் நம்பிக்கொண்டு உம்மை நாடி வந்துள்ளோம் உம் திருமகனையும் மகனையும் உம்மை அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தரலும் எங்களில் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியரலும் உலக துன்பங்களாலும் மன வேதனைகளாலும் அல்லல் உறுகின்றவர்களுக்கு அருகிலிருந்து உமது தாயன்புடன் ஆறுதல் அளியும் இறைவனின் திருவுலத்திற்கேற்புடையதானால் அத்தகைய துன்ப வேதனைகளின்று அவர்களை காத்தரலும் பாவ சேற்றில் சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவி புனிதராக்கியரலும் இதய தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இறைமகனை ஈன்றெடுத்த தாயே உமது உதவியை நாடியவர் எவராகிலும் உம்மால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே எங்களுடைய துயர வேலைகளில் எங்களில் தஞ்சமாயிருப்பீர் என்று உறுதியாயிருக்கிறோம் ஏனெனில் எங்களுக்கு ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணகத்தாய் நீரே இம்மண்ணுலகத்தில் கசிந்த கண்களையும் அவற்றின் வழிந்தோடும் துன்ப கண்ணீரையும் கண்டு இரக்கத்துடன் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக மக்களுக்கெல்லாம் சகாயம் புரிந்து வரும் ஆரோக்கிய நீர் எல்லாம் வல்ல இறைமகன் கிறிஸ்துவின் அன்னையாகையால் ஆகையால் எவ்வுதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்க கூடியவள் அன்றோ எல்லா ஆபத்துக்களை நின்றும் எங்களை பாதுகாத்தரளும் எங்களை பற்றியுள்ள தீமைகளை அகற்றி அருளும் இவ்வண்ணம் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் புகழ் பாடி அவரை வாழ்த்துவோமாக தூய் ஆரோக்கிய மாதாவுக்கு புகழ் மாலை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஷ்ரா எங்களை தயை பண்ணி ரெட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஷ்ரா எங்களை தயை பண்ணி ரெட்சியும் சுவாமி தூய ஆவியாகிய சர்வேஷ்ரா எங்களை தயை பண்ணி ரெட்சியும் சுவாமி புனித இருக்கிற ஏக சர்வேஷ்ரா எங்களை தயை பண்ணி ரெட்சியும் சுவாமி ஜென்ம மாசில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சர்வலோகம் படைக்கு முன்னே சர்வேஷ்ரனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சமனசுகள் சிருஷ்டிக்கப்பட்ட உடனே அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சிங்காரத் தோப்பிலே ஆதி மனுஷனுக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பாவ இருளை அகற்றுகிற ஞான பிரகாசமான தூய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உதிக்கிற நட்சத்திரம் என்று தீர்க்க தரிசிகளால் உரைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பூலோகத்துக்கு பிரயோஜனம் வருத்து வைக்கிற மேகம் என்று சொல்லப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நன்மை தனத்துக்கு யோக்கியமான தூய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிதா பிதாக்களால் தூயவள் என்று உரைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அகங்காரமுள்ள பசாசின் ராஜ்யமாண்ட பதினாறு ராஜாக்களுடைய கோத்திரங்களுக்குள்ளே உயர்ந்த கோத்திரமான தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மகத்துவமான அண்ணம்மாள்ுவக்கின் இடமாய் பிறந்த தூய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வயசு காலமான தாய் தகப்பனிடத்திலிருந்து தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அவர்கள் வேண்டுதலாலும் கொடுத்த தர்மங்களாலும் பிறந்தவளான தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சகல ச புனிதர்களை பார்க்கிலும் அதிக பிரகாசத்தோடே பிறந்த தூய் ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் படைக்கப்பட்ட வஸ்துகளைப் பார்க்க அதிக பக்தியோடே பிறந்த தூய் ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மேலாங்கிஷத்துக்கும் கேளாங்கிஷத்துக்கும் எட்டாத பிரகாசத்துடனே பிறந்த தூய் ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தேவ இஷ்ட பிரசாதக் கொழுந்தான தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தேவ இஷ்ட பிரசாதமின்றி விசேஷ தேவ சம்பந்தம் அடைந்தவரான தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தரும வழியிலே சகல புனிதர்களை பார்க்க அதிக சாங்கோபாங்கமாக நடந்த தூய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பிறப்பை கொண்டு பரலோகதாருக்கு சந்தோஷம் வருவித்த தூய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மிகுந்த மகிமை உள்ள மரியா என்னும் நாமம் அடைந்த தூய ஆரோக்கிய மாதாவை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மூன்று வயதிலே தேவாலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கன்னிமையாகிற புண்ணியத்தின் வழியில் முந்த முந்த நடந்த தூய ஆரோக்கிய மாதாவை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கன்னியாஸ்திரி மடத்தில் இருக்கிற போது சகலருக்கும் நன் தூய ஆரோக்கிய ஆரோக்கியமாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வியாதிகாரருடைய வினை அகற்றுகிற தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உமை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தயாபரியாகிய தூய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சகல புனிதர்களுக்கும் மூச்ச முடியான ஆரோக்கிய மாதாவை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்கள் பாவங்களை பொறித்தருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் இயேசுவே எங்களை நயை பண்ணி ரட்சியும் சுவாமி ஜெபிப்போமாக சர்வேஸ்ரா சுவாமி பரிசுத்த கன்னிகையான புனித மரியம்மாளை சகல வர பிரசாதங்களினால் அலங்கரித்து உமது திருக்குமாரனை பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக ஏற்கனவே தெரிந்து கொண்டேரே அந்த உத்தம நாயகி எங்களுக்காக கேட்கிற மன்றாட்டை நாங்கள் அடைந்து பஞ்சம் படை சகல நோய் உபத்திரவங்களில் ஆரோக்கியமும் சந்தோஷமும் அடைந்து நல் வழியில் நடந்து மோட்ச முடி பெற கிருபை செய்தறும் இந்த மன்றாட்டை இயேசு கிறிஸ்து நாதர் மூலமாய் தந்தரலும் ஆமி அன்பார்ந்தவர்களே இந்த வியாழக்கிழமையில் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதாவிடம் நாம் சமர்ப்பித்த ஒவ்வொரு ஜபத்தையும் நம்பிக்கையுடன் நிறைவு செய்கின்றோம் இந்த சக்தி வாய்ந்த ஜபங்கள் உங்கள் உள்ளங்களில் புதிய விசுவாசத்தையும் அமைதியையும் விதைத்திருக்கும் நமது தாயாகிய அன்னை மரியாவின் பரிந்துரை என்றும் போகாது குழந்தை ஏங்கும் ஒவ்வொரு உள்ளமும் தாங்கள் கேட்ட விரைவில் பெற்று தங்கள் குடும்பங்களில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உளமாற வேண்டுகின்றோம் இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் இந்த ஜபத்தின் ஆழமான வார்த்தைகளை தியானியுங்கள் நீங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் இதயத்தில் அமைதியுடன் ஆரோக்கிய தாயை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் என்று இடைவிடாமல் ஜெபியுங்கள் உங்கள் விசுவாசத்தின் அளவே உங்கள் அற்புதத்தின் அளவாக மாறும் உங்களுடைய ஜப கோரிக்கைகளை கருத்துப் பகுதியில் எழுதுங்கள் நாங்கள் உங்களுக்காக ஜபிக்கின்றோம் இயேசுவின் ஆசீர்வாதம் மற்றும் அன்னையின் துணை உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும் ஆம்மி